வணக்கம் பிரதர், படம் எப்படி இருக்கு பிரதர்?
நல்லா இருக்கு, நல்லா பண்ணிட்டது. நல்லா சவுண்ட் எஃபெக்ட் நல்ல மாதிரி, நல்லா சூப்பர் சாங்ஸ் எல்லாமே வச்சுட்டான். ஆனால் ஜித்தன் ரமேஷ் சார் வேற லெவலில் வந்த மாதிரி படத்துக்கு ஃபீல் பண்ணுவாங்க.
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஃபைட் எல்லாம் இருக்குங்களா?
ஃபைட்டு இன்னும் கொஞ்சம் அந்த டென்ஷன் அடிச்சுட்டு பார்த்த ஒரு படம் தான். வளர சூப்பர்.
ஜித்தன் ரமேஷ் நல்லா நடிச்சிருக்காரா?
நல்லா நடிச்சாட்டு அவரை எல்லாமே அவரை மேக்கப் எல்லாம் ஃபுல்லாக மாறிச்சிட்டு டிஃப்ரெண்டாக ஒரு மெத்தடில் செய்துட்டு அவர்.
ஹீரோயின் ஹீரோயினை பத்தி சொல்லுங்க. படம்
ஹீரோனா அஞ்சு பாண்டியன் ஹீரோ தான், சூப்பராக பண்ணியாச்சு அவரு. ஆனால் பார்க்கலாமா?
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலிக்கு பார்க்கலாம்.
வல்கர் வல்கரான சீன்ஸ் எல்லாம் இல்லை, நல்லா இருக்கு.
நல்லா சூப்பராக சூப்பராக பண்ணியாச்சு. டெக்னீஷியன்லாம்
வேற என்ன விஷயம் உங்களுக்கு படத்துல பிடிச்சிருக்கு இந்த படத்துல?
படத்துல என்ன நம்ம பேய் பிடிச்ச மாதிரி எல்லாம் ஒரு சீன்ஸ் வருவான்.
பேய் பேய் ஆ
பேய் பேய் பண்ணுறான். நெக்ஸ்ட் எதுவும் என்ன பண்ணுவான், நெக்ஸ்ட் என்ன பண்ணுவான், அந்த டெண்டன்சி வந்துட்டே இருக்கா.
ஓ, அந்த இது டென்ஷன் கடைசி வரல கிரியேட் பண்ணிருக்காரு. சஸ்பென்ஸ் மூவியா?
யா யா சஸ்பென்ஸ் தான்.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பர்.
நன்றி. படம் எப்படின்னா இருக்கு?
படம் சூப்பராக இருக்கு அண்ணா.
படத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பிடிச்சிருக்கு. அது சவுண்ட் எஃபெக்ட்,
காமெடி எல்லாம் இருக்குங்களா?
காமெடி இருக்கு, காமெடி இருக்கு, ஃபைட் இருக்கு, சூப்பராக இருக்கு.
காமெடி இருக்குங்களா? ஃபைட்டு?
ஜித்தன் ரமேஷ் சார் சூப்பர்.
ஓ, நல்லா நடிச்சிருக்காரு அவரு.
പിന്നെ ആ ഒരു சைக்கோ மோரல் மூவி.
அவர் ஏதோ இந்த படத்துல வித்தியாசமான கேரக்டர்னு சொன்னாங்களா, அது நல்லா இருக்கா?
ஜித்தன் ரமேஷ் சார் ஒரு വ്യത്യസ്തമായ கேரக்டர், தாடியோடு இருக்காரு.
தாடியோட இருந்தாரு. அப்புறம் வேற என்ன சார் இந்த விஷயம் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
அப்புறம் என்ன நல்ல சாங்கு, சூப்பர் சாங் நல்லா இருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு.
சாங்ஸ் நல்லா இருக்கா? வேற நல்லா இருக்கா?
ஸோ ஃபேமிலியோட எல்லாரும் வந்து பார்க்கணும்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, எல்லாரும் வரணும்.
நல்லா இருக்கு. நன்றி.
route number seventeen ஒரு படம் பார்க்க வந்தேன். இந்த படம் ஜித்தன் ரமேஷ் நடிச்சிருக்காரு. ரொம்ப அவருடைய படம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஒரு படம் வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னு வந்து பார்த்தேன். படம் நல்லா இருக்கு. ஜித்தன் ரமேஷ் நடிக்கிறாருன்னு சொன்னாலும் உண்மையிலேயே அவர் நடிச்சிருக்காரு. இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இதுக்கு முன்னாடி ஏன் நல்ல படங்கள் செலக்ட் பண்ணல அப்படிங்கிறது ஒரு ஆடியன்ஸாக ஒரு சர்ப்ரைஸ். படம் நல்லா இருக்கு, பாருங்கள்.